அக்டோபர் ஒன்று அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இசக்கி இனி எங்கே போனாலும் அண்ணனுக்கு ஒரு ஃபோனை போடு, இதுக்கப்புறமா அந்த பாண்டியம்மா சவுந்தரபாண்டி இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்லிட்டு சண்முக வீட்டுக்கு போகிறாங்க. பரணிக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க. இந்த முத்துப்பாண்டி எதுக்காக காக்கி சட்டையை போட்டுக்கிறான்னு தெரியலையே, அந்த பாண்டியம்மாவை தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சு மறுபடியும் ஜெயிலுக்குள்ள தூக்கி போடாமல் இவன் என்ன பண்ணிட்டு இருக்கிற, இன்னைக்கு அந்த பாண்டியம்மாவை நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு பயங்கர கோவப்படுறாங்க. இல்லை அதை பாண்டியம்மா தான் பண்ணுச்சா இல்லை அதுக்கு பின்னாடி உங்க அப்பா சவுந்தரபாண்டி இருக்கிறாரா அப்படின்னு தெளிவா தெரியல, நம்ம எதுவா இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்லடா இன்னைக்கு அந்த பாண்டியம்மாவை என்ன பண்ண போறேன்னு பாருன்னு கதவை திறக்கிறதுக்காக போறாங்க பரணி. சண்முக திடீர்னு பரணியுடைய கையை பிடிச்சு இழுக்கிறாங்க. பரணி சண்முகத்தை கட்டி பிடிச்சாடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அவங்களுடைய ரொமான்ஸ் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா சனியை மறுபடியும் பிச்சைக்காரன் வேஷத்துல சவுந்தரபாண்டியுடைய வீட்டுல வந்து நிக்கிறாங்க. இந்த வயித்த பசி வேற கொலையா கொள்ளுது. இந்த சவுந்தரபாண்டி ஐயா என்னடான்னா பணத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு ஒரு டைமும் நம்மளே வந்து வாங்குற மாதிரி இருக்குது. அம்மா தாயே, வீட்டுல யாராவது இருக்கிறீங்களா, எனக்கு ரொம்ப பசிக்குது, பழைய சோறு இருந்தா போடுங்களே அப்படின்னு கூப்பிடுறாங்க. இசக்கி சாப்பாடை எடுத்துட்டு வெளியே வந்து பார்த்தா எசக்கியை கடத்திட்டு போன மாதிரியே இருக்குது. பயந்து போயிட்டு கையில இருந்த சாப்பாடை அப்படியே போட்டுட்டு இசக்கி வீட்டுக்குள்ள ஓடி போய் சண்முகத்துக்கு கால் பண்றாங்க. ஆனா சண்முகம் ஃபோன் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வைகுண்டத்துக்கு கால் பண்றாங்க. எப்பா நீ எங்கப்பா இருக்கிற, என்னைய கடத்திட்டு போனால அதுல ஒருத்தன் பிச்சைக்கார வேஷம் போட்டு வீட்டுக்கே வந்திருக்கிறான், எனக்கு ரொம்ப பயமா இருக்குது, நீ உடனே கிளம்பி வீட்டுக்கு வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஏத்தா நீ ஒன்றும் பயப்படாத, வீட்டுக்குள்ளேயே இரு, எதுவா இருந்தாலும் நான் அங்க வந்து பாக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. சனியை தூரத்துல போயிட்டு சவுந்தரபாண்டிக்கு கால் பண்றாங்க. ஐயா நீங்க எங்க இருக்கிறீங்க, எனக்கு ரொம்ப பசியா இருக்குது, கையில சுத்தமா காசே இல்லை சாப்பிட்றதுக்கு கூட. இல்லை கையில கொஞ்சமா காசு இருக்கும்போது இதெல்லாம் கேட்டு தொலைய மாட்டியா, எல்லாமே காலியானதுக்கு அப்புறமா தான் இப்படி கேப்பியா? ஐயா எனக்கு ரொம்ப பசியா இருக்குது, உடனே எனக்கு காசு வேணும், கொண்டுட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் வெளியே இருக்கிறேன், என்னால எங்கேயும் வர முடியாது. ஐயா நான் நம்ம வீட்டு வாசல்ல தான் இருக்கிறேன், கோவில்ல நான் பிச்சைக்கார வேஷம் போட்டிருந்தேன்ல, அதுல நீங்க கூட என்னை அடையாளம் கண்டுபிடிக்க முடியலன்னு சொன்னீங்களே, அந்த வேஷத்துல தான் இப்ப நான் உங்க வீட்டு வாசல்ல நின்றுட்டு இருக்கிறேன். நீங்க சீக்கிரமா வந்து எனக்கு பணத்தை கொடுங்க ஐயா, நான் வாங்கிட்டு இங்க இருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி சரி நான் வர்றேன், நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்றாங்க சவுந்தரபாண்டி. பாக்கியா இசக்கி இவங்க ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள இருந்து வெளியே எட்டி பார்த்துட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேரும் யாரை இப்படி குறுகுறுன்னு பாக்குறாளுங்க அப்படின்னு பாண்டியம்மா வந்து பாக்குறாங்க. இவன் யாரு, இவன் எதுக்காக நீங்க உத்து பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க? ஏத்தா பெரியத்தா, என்னையே கடத்திட்டு போனானுங்கள்ல அவனுங்கள ஒருத்தன் தான் இவன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. மறுபடியும் ஏதோ வீட்டுல வீட்டுல யார் யாரெல்லாம் இருக்கிற அப்படின்னு வேது பார்த்து என்னைய கிடத்துறதுக்காக தான் வந்திருப்பானுங்க போல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஐயோ இவங்களுக்கு தான் நம்ம முழு பணத்தையுமே செட்டில்மெண்ட் பண்ணிட்டோமே, மறுபடியும் எதுக்காக இவங்க இங்கே வந்திருக்கிறாங்க, இவனுங்க மாட்டினானுங்கன்னா நானும் மாட்டிக்குவேனே. சரி சரி நான் போய் அவனுங்களை பார்த்து பேசிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. என்ன பெரியாதா, நாங்களே பயந்து போய் நின்றுட்டு இருக்கிறோம், நீ என்னடான்னு துணிச்சு அங்கிருந்து போற?
கத்தி எடுத்து வயிற்றுல தான் சுத் குத்திட்டா என்ன பண்றது? விடு மதினி, போகட்டும். எனக்கு அப்பத்துல இருந்தே இந்த பாண்டியம்மா மேல சந்தேகமாக தான் இருக்குது. உங்களை கிடத்துனது இவங்களா கூட இருக்கும். அவன்கிட்ட போனா அவன் அத்தையை பார்த்து பணிவா பேசுனா அது அத்தையோடைய ஆளு. அத்தையை பார்த்த உடனே கத்தி எடுத்து சொருகுனா அது அத்தையோடைய ஆள் இல்லை. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சாரலாம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு எதுக்கு வம்பு? நான் எதுக்காக என்னோட உயிரை கொண்டு போய் பையனையே கொடுக்கணும்? யார் எப்படி போனா எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு பாண்டியம்மா ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. வைகுண்டம் அங்க வர்றாங்க. பதமே இல்லாத இந்த அருவாளை வச்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல, இவன் வேற ஆப்பிரிக்கா ஆளு மாதிரி இருக்கான் அப்படின்னு சனியனை சுத்தி சுத்தி வர்றாங்க பயந்துக்கிட்டே. வைகுண்டமும் ஐயோ இவன் பொண்டாட்டியை கொன்னது நாம தானே தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை கண்டிப்பா வெட்டியே கொன்னுருவானே, இவன் எதுக்காக இங்க வந்தான்னு தெரியலையே அப்படின்னு சனியனு பயந்து போய் நிக்கிறாங்க.